தமிழ்நாட்டில் சிவனுக்குரிய ஸ்தலங்களின் பெருமைகள். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலை ஈசனே, என்னை ஆளும் நேசனே, உன் பொற்பாதம் பணிந்து வணங்கி. ராஜகோபுரத்தை விட மூலவருக்கு உயர்ந்த விமானம் உள்ள இடங்கள். 1. தஞ்சை பிரகதீஸ்வரர். 2. கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர். 3. தாராசுரம் ஐராவதீஸ்வரர். 4. திருபுவனம் கம்பேஸ்வரர். சிவனுக்குரிய விசேஷ ஸ்தலங்கள். 1. திருவேள்விக்குடி கௌதிகாபந்தனம் கஷேத்திரம். 2. திருமங்கலக்குடி பஞ்சமங்கல கஷேத்திரம். 3. திருவையாறு பஞ்சநந்தி கஷேத்திரம். 4. திருவிடைமருதூர் பஞ்சலிங்க கஷேத்திரம். 5. திருநீலக்குடி பஞ்சவில்வாரண்ய கஷேத்திரம். 6. திருவிற்கோலம் நைமிஷாரண்ய கஷேத்திரம். 7. திருநெல்லிக்கா பஞ்சாட்சரபுரம். 8. காஞ்சி சத்தியவிரத கஷேத்திரம். 9. திருவல்லம் வில்வாரண்யம். 10. திருக்கண்டியூர் ஆதிவில்வாரண்யம். சிவபூஜைக்கு சிறந்த ஸ்தலங்கள். 1. திருக்குற்றாலம் திருவனந்தல் பூஜை. 2. ராமேஸ்வரம் காலை சந்தி பூஜை. 3. திருவானைக்கா உச்சிக்கால பூஜை. 4. திருவாரூர் சாயரட்ச பூஜை. 5. மதுரை ராக்கால பூஜை. 6. சிதம்பரம் அர்த்தஜாம பூஜை. காசிக்கு சமமான ஸ்தலங்கள். 1. திருவெண்காடு. 2. திருவையாறு. 3. மயிலாடுதுறை. 4. திருவிடைமருதூர். 5. திருசாய்க்காடு. 6. ஸ்ரீவாஞ்சியம். 7. விருத்தாச்சலம். 8. மதுரை. 9. திருபுவனம். தர்ம நூல்கள் 18. கடவுளால் வகுத்தது, தர்மத்தை பற்றி மட்டும் உபதேசித்தது. 1. மனு. 2. அத்தி. 3. விண்டு. 4. வாசிட்டம். 5. யமம். 6. ஆயத்தமம். 7. யக்ஞா வர்த்தியம். 8. பராசரம். 9. அங்கீராசம். 10. உஷணம். 11. காத்தியாயனம். 12. சம்பவர்த்தம். 13. வியாசம். 14. பிரகஸ்பதி. 15. சங்கிலிதம். 16. ததாயம். 17. கௌதம். 18. தக்கம். பாரதத்தின் முக்தி ஸ்தலங்கள். 1. காசி. 2. காஞ்சி. 3. மதுராபுரி. 4. ஹரித்வார். 5. உஜ்ஜயினி. 6. அயோத்தி. 7. துவாரகை. பாரதமே பரமசிவம். 1. திருப்பரும்பதம் தலை உச்சி. 2. திருக்கேதாரம் நெற்றி. 3. காசி புருவ நடு. 4. பிரயாகை நெஞ்சு. 5. தில்லை இதயம். 6. திருவாரூர் மூலம். முக்தி தரும் ஸ்தலங்கள். திருவாரூர் பிறக்கமுத்தி, காசி இறக்கமுத்தி, திருவண்ணாமலை நினைக்க முத்தி, சிதம்பரம் தரிசிக்க முத்தி, வேதாரண்யம் தீர்த்தமாட முத்தி, மதுரை கூற முக்தி, அவிநாசி கேட்க முக்தி.
ஐந்து அற்புதங்கள். ஆவுடையார் கோயில் கொடுங்கை. 2. கடாரங்கொண்டான் மதில். 3. திருவீழிமிழலை வௌவால் ஒட்டி மண்டபம். 4. தஞ்சாவூர் கோபுரம். 5. திருவலஞ்சுழி பலகணி. திவசம் சிறப்பு இடம். பிதுர்க்கடன் கொடுக்க சிறப்பு ஸ்தலம். காசி கயா விஷ்ணுபாதம் ஆலமரம். திருவெண்காடு ஆலமரத்தடி ருத்ரபாதம். பத்ரிநாத் திருகோகர்ணம் பவானி திருதர்ப்பணபுரி சிதிலப்பதி தசரதன் ஜடாயுக்கு ராமன் லட்சுமணன் தர்ப்பணம் செய்தது. ராமேஸ்வரம் துவாரகாபுரி பூம்புகார் இடும்பாவனம் சங்குமுகேஸ்வரர். 12 தமிழ் மாதங்களும் தெய்வங்களும். 1 சித்திரை ஆடி ஐப்பசி தை பிரம்மா. சித்திரை ஐப்பசி பிறக்கும் காலம் விஷு விஷாவகன் அதாவது பிரம்மா. 2 வைகாசி ஆவணி கார்த்திகை மாசி விஷ்ணு. பிறக்கும் நேரம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். 3 ஆனி புரட்டாசி மார்கழி பங்குனி சிவம். பிறக்கும் நேரம் ஷடசீதி ஷடாங்கன் சிவன். ஆடி மாத பிறப்பு தட்சியாயன புண்ணிய காலம். சூரியன் தெற்கு பயணிப்பது. தை மாத சிறப்பு உத்தராயணம் புண்ணிய காலம். சூரியன் வடக்கு நோக்கி பயணிப்பது. பெரிய தேர்கள் உள்ள ஸ்தலங்கள்: திருவாரூர், திருநெல்வேலி, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவண்ணாமலை, சிதம்பரம், காஞ்சி, மதுரை. 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள். கேதாரம் இமயம் கேதேஸ்வரர். 2 சோமநாதம் குஜராத் சௌராஷ்டிரம் சோமநாதேஸ்வரர். 3 மகா கணேசம் உஜ்ஜயினி மகா காளேஸ்வரர். 4 விஸ்வநாதம் காசி விஸ்வநாதேஸ்வரர். 5 வைத்தியநாதம் மகாராஷ்டிரா வைத்தியநாதர். 6 பீமநாதம் மகாராஷ்டிரம் பீமநாதேஸ்வரர். 7 நாகேஸ்வரம் மகாராஷ்டிரம் தர்காவனம் நாகேஸ்வரர். 8 ஓங்காரேஸ்வரம் மத்திய பிரதேசம் அமலேஸ்வரம் ஓங்காரேஸ்வரர். 9 திரியம்பகம் மகாராஷ்டிரம் கௌதமம் திரியம்பகேஸ்வரர். 10 குசுமேஷம் மகாராஷ்டிரம் குசுமேஸ்வரர். 11 மல்லிகார்ஜுனம் ஆந்திரம் ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர். 12 ராமநாதம் ராமேஸ்வரம் தமிழ்நாடு. சப்த விடங்கத் தலங்கள். 1 திருவாரூர் வீதி விடங்கர் அபஜபா நடனம். 2 திருநள்ளாறு நகர விடங்கர் உன்மத்த நடனம். 3 நாகப்பட்டினம் சுந்தரவிடங்கர் வீசி நடனம். 4 திருக்காராயில் ஆதிவிடங்கர் குக்குட நடனம். 5 திருக்கோளிலி அவனிவிடங்கர் பிருங்கா நடனம். 6 திருவாய்மூர் நீலவிடங்கர் கமல நடனம். 7 திருமறைக்காடு புவனிவிடங்கர் கம்சபாத நடனம். பஞ்சசபை தலங்களும் பஞ்சாட்சர வடிவமும். 1 திருநெல்வேலி தாமிரசபை ஞா. 2 திருக்குற்றாலம் சித்திரசபை மா. திருவாலங்காடு ரத்னசபை சி. திருத்தில்லை சிதம்பரம் பொற்சபை வா. மதுரை வெள்ளிசபை யா.